வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி டிசம்பர் ஒன்று. ஃபெஞ்சல் புயல் இப்போ தான் கரையை கடந்திருக்கு. அதாவது இவ்வளோ நாள் விழுப்புரம் பக்கத்துலேயே வச்சு செய் செய்ன்னு செய்துட்டு இருந்தது. இங்கேயும் மழை தான். சரி, மழை விட்ட மாதிரி இருந்தது, எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு வந்தேன். பார்த்தா திரும்பவும் மழை வந்துடுச்சு. இப்போ இது வந்து என் பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதிங்க. சாயெல்லாம் இல்லை, காற்று பலமாக தான் அடிச்சிட்ருக்கு. அதுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிறது பவழ செம்மணி. இப்போ நம்ம பயிர் கொஞ்சம் உயரமாக இருக்கிறதால தேவையில்லாம், மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் சிரமந்தாங்க. இப்போது இலை நடவாக இருக்கிறதெல்லாம் நிறையா மூழ்கி போச்சு. பாருங்கள், வாய்க்கால்லாம் நிரம்பி வந்துட்டுருக்கு. இன்னும் நாளைக்கு இன்னும் இதை விட அதிகமாக வரும் தண்ணி. இது வந்து பவழ செம்மணிங்க மேலே இருக்கிறது. இது பாஸ்மதி. நன்றி.